ஒரே இசையமைப்பாளர், ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு கம்போசர், ஒரு இசையமைப்பாளர் ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு, இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா எடுத்த உடனே ஒரு பாட்டு, சின்ன தாயவன் அந்த பாட்டு போகும். கொஞ்ச நேரம் அது அம்மா கண்ணு கட்டு சாங்கு சக்கு சச்சக்கு சக்குன்னு போகும். அதுல வந்து தேவாரத்துல இருந்து ஒரு இதை போடுவாரு, ஒரு போடுவாங்க, சோபனா அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவாரு. திருப்பி காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒண்ணு போகும். திருப்பி சுந்தரி கண்ணால் ஒண்ணு போகும். யமுனையாற்றிலே ஈர காற்றிலே கொடியா கொடியா வீட்டை வா மோசாட்டு வா பால் மறிட்டு வா போடுற அப்படி 7 பாட்டு போட்டு போட்டு விடப்பா சாவரி. யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் தேட, இவர் தான் சக்கு சக்கு, அதான் அவர் தான் கம்போசர். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு, அதான் கம்போசர். திருப்பி ஒருத்தர் அது எல்லாம் ஒரே ஆளுங்களும் உலகத்துல நம்பிப்பானே இல்லை. அது எங்க ஆளாலதான். இப்ப தோனி சிறந்த ஆட்டக்காரர் தான், ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும், மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார் அப்படின்னு எங்காலும் எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார். நீ இது ஹோம் பிச்சு, அது ஹோம் கிரவுண்ட் தான். எங்க அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான். நீ நகைச்சுவையா படம் எடு, நீ ஏதாவது எடு, எல்லாத்துக்கும் இசை. ஒண்ணு வேணாம். நீ என்ன nayagan படத்தை திருப்பி நான் சொல்றேன், அந்த சீமா சொன்னதுக்கா ஒரு படம் எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்துல பேர் கொண்டுருவாங்க. இங்க வந்து இங்க இருந்து கருவிக்குள்ள இருந்து அவர் ஃப்ரம் the camera இங்க இருந்து ஓடுவான். ஒரு சின்ன பையன் ஓடும்போது தூத்துக்குடியில இருந்து ஓடும்போது அப்படி தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சார், அந்த பாட்டுக்கு தாளம் இல்லை, வெறும் புல்லாங்குழல் அப்படியே போய் பொழுதோட பொழுது விடிய மும்பையில படுத்து கிடப்பான். இது இது இதையெல்லாம் எங்க அப்பாட்ட சொல்ல வச்சுக்கோ, நீ எதையுமே மறக்க மாட்டேங்கிறாய்டா அப்படின்வாங்க. இல்லப்பா மறக்கிறதா பாக்குறது, இது ஒரு இசையே இல்லை. அண்ணன் கமலஹாசன் வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துக்கும் போது அப்படி தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில, அது அண்ணன் குரல்ல வரும். அந்த தமிழ் அண்ணன் பாடும்போது அது தாளம் போடும், நல்ல தாள தபேலாலாம் வாசிச்சு போவாங்க. இது அப்பப்ப வரும்போதெல்லாம் தபேலா போயிட்டே இருக்கும். கடைசி எங்க அண்ணன் செத்துருவாங்க, சுத்துவாங்க. செத்து விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு, அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு. தென்பாண்டி சீமையிலே முரச உலகத்துல இப்படி ஒரு இசையமைப்பாளர் பார்த்தா, உலகத்துல இப்படி ஒரு இசையமைப்பாளர். அவர் ஒரு திரைக்கதை, இன்னும் ஒரு திரைக்கதை எழுதுறான், வசனம் எழுதுறான். அவர் தனியா வந்து ஒண்ணு எழுதிட்டு இருப்பாரு. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இதை மணிரத்னம் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல தபேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்ல போங்க, அங்க வந்து அவர் இடிஞ்சு இறந்துட்டார், அவ்வளவுதான், ஓட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப முரசு அதிர்தான். இந்த போய் பாருங்க, அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்னு. இதுதான் எங்க ilayaraja. அதனாலதான் இசை இறை, இசையை அருள்வார் அருள்வார். இன்னைக்கெல்லாம் அவர் என்ன நடக்குது, அவர் பாட்டுக்கு மெட்ட அமைச்சுக்கிட்டு இருக்கார். அது ஆங்கிலத்துல கம்போஸ் 4 மாசம் 3 மாசம் 6 மாசம் இது வந்து வரும்போது வரும். எங்க தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும், ஒரு மெட்டு வரணும் இல்லையா, அது வரணும். ஆனா எங்கால தெரியுமா, பேருங்க காலையில ஒரு பாடல், மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவோம். இப்ப சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளவு நேரத்துல இசை அமைச்சு கம்பு மெட்ட அமைச்சு பாருங்க, அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தாலாம் சொல்றதுக்கு இல்ல, நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சு நின்றுட்டு இருந்தேன். அவர் நின்றுக்கிட்டே இருந்தார், அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒண்ணு பாடி பாடி காட்டி இல்லடா, அது எப்படி வரும்னு சொல்றா, அது சொல்றா ஐயா அப்படின்னு. அது இல்ல இவனை பாட சொல்றாரு, நான் பெட்டியோட நிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவரு சொல்ற என்ன என்னோட அவங்க அப்பா சொல்றாரு, நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன். அப்படியா சரி பெட்டி உட்கார் பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன். ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியா வரும், நான் ஒண்ணு போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வ வீரகாமாலியா வீரகாமாகாளி ஆணையா சொல்றேங்க, சத்தியமா போடுறேன், இப்படி போடுற இவ்வளவுதாங்க. இந்த கை இங்க போயிருக்கு இங்க போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால மயில் இறகால வருதுன்னு அப்படி அப்படி மெதுவா அப்படி வருது. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டான் தங்க கிளிக்கு சங்கிலிதான் போடணும்னு. இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதிப்பார், பாட்டுக்கிறார். எழுதியில முடியாது, அப்படியே பாடிருப்பார். சரிதான் நான் சொல்றேன், அப்படியே பாடுவாருங்க.
அந்த தன்னதான் அவங்களோட. இப்ப இங்க பாருங்க, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் நல்ல இடம் தான். அங்க ஒரு அமைப்பு பேசுவார். எப்படி எப்படி பாருங்க, அவரை ரசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணு இல்லை. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல? ஆனா 30-40 வருஷமா ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கல சலிக்கு, இன்னைக்கும் சலிக்கு. என் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தான், இது சைக்கோன்னு ஒரு படம், அதுல என்னமோ தம்பி udhayanidhi ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல. அதுல வந்து நினைச்சு நினைச்சு உருகி போற யாரா யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாரோ என் தீண்டும் காற்றும் விரலோ, யாராவனோ தாலாட்டின் தாயின் குரலோ, என்ன நினைச்சு நினைச்சு உருகி போற நெஞ்ச உதச்சி உதச்சி பறந்து. எங்கால பாருங்க, விஜித்துக்கும் படுவாரு, விஜித்து பையன் ஏக்கம் வந்தாலும் படுவார். அது வந்து பரம். எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள். எப்படி இலக்கிய உலகில பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில எங்க அப்பா ilayaraja ஒரு வரம்.